Chennai பெருநகர வளர்ச்சி குழுமம் சார்பில் மீஞ்சூர் வண்டலூர் வெளிவட்ட சாலையில் நடைபெற்று வரும் உடற்பயிற்சி பூங்கா பணிகளை அமைச்சர் சேகர்பாபு ஆய்வு செய்தார். சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமம் சார்பில் மீஞ்சூர் வண்டலூர் வெளிவட்ட சாலையில் பல்வேறு இடங்களில் இளைஞர்கள் மற்றும் விளையாட்டு வீரர்களை ஊக்குவிக்கும் வகையில் உடற்பயிற்சி பூங்கா அமைக்கும் பணிகள் நடைபெற்று வருகின்றன. மீஞ்சூரில் 2.57 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் நடைபெற்று வரும் உடற்பயிற்சி பூங்கா அமைக்கும் பணிகளை இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சரும் சென்னை பெருநகர வளர்ச்சி குழும தலைவருமான அமைச்சர் சேகர்பாபு நேரில் ஆய்வு செய்தார். உடற்பயிற்சி பூங்கா எவ்வாறு அமைக்கப்பட உள்ளது என்பது குறித்து வரைபட விளக்கத்துடன் சிஎம்டிஏ அதிகாரிகளிடம் அமைச்சர் சேகர்பாபு கேட்டறிந்தார். உடற்பயிற்சி பூங்காவில் மேற்கொள்ளப்பட உள்ள வசதிகள், அதில் நிறுவப்பட உள்ள உடற்பயிற்சி உபகரணங்கள் உள்ளிட்டவை குறித்து அதிகாரிகள் அப்போது அமைச்சருக்கு எடுத்துரைத்தனர். இந்த ஆய்வின் போது கும்மிடிப்பூண்டி சட்டமன்ற உறுப்பினர் TJ Govindarajan, Ponneri MLA Durai Chandrasekar, CMDA அதிகாரிகள் உள்ளிட்டோர் உடன் இருந்தனர்.
உள்ள ஏரியா ஊர்
ஊர் சார். இந்த பக்கம் ஊர், இந்த பக்கம்
எவ்வளோ மக்கள் தொகை?
மீஞ்சூர் பேரூராட்சி.
மக்களுக்கு பயன் இருக்கும் சார்.
நல்ல
இது நம்மளுக்கு எவ்வளோ சார் இடம் இருக்கு?
50 மீட்டர் அந்த கார்னர்.
50 மீட்டர். மக்கள் பயன்பாட்டுக்கு எப்போ கொடுக்கும்? மான்சூனுங்க.
ஆமாங்க சார், ஸ்டார்ட் பண்ணிட்டோம் சார். கொஞ்சம் மான்சூன்லேயும் கொஞ்சம் ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிருக்கோம் சார். மேலே சீலிங்லாம் ரீச் மரபணு பண்ண ஆரம்பிச்சிருக்கோம். மற்ற ரெண்டும் ஓரளவுக்கு கிட்ட கொண்டாந்து
கன்ஸ்ட்ரக்ஷன் பில்டிங் மாதிரி எதுவும் இல்லை. அதெல்லாம் காலைல தூக்கத்தை கழிச்சிட்டு பப்ளிக் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இல்லை, பப்ளிக் தெரியட்டும் என்ன வருது, குவாலிட்டி மெயின்டைன் பண்ணி கேட்காம. இது கல்லெல்லாம் இதில் வர்றதா?
ஆமாம் சார், ஆம்பி தேட்டர் இருந்து உட்காந்து ஏதாச்சும் ஒரு 1000
அவ்வளோ பேர்? 50 பேர் தான் ஏரியா. சரி, வேகப்படுத்துங்க, விரைவுபடுத்துங்க. 6-7 பாயிண்ட் போகிறோம், ஒரு பாயிண்ட்லேயே போகிறோம்னா எப்படி? நீங்கள் எங்களுக்கு கூட வந்தால் தானே எங்களுக்கு துணையாக இருக்கும்.
சார், நான் வந்துடுறேன் சார்.